மகாபெரிவா கைப்படாத ஒரு விஷயமே இந்த உலகத்தில் இந்த செஞ்சுரியில் நடக்கவே இல்லை. அம்பாள் நின்றுருக்கிற அம்பாள் குட்டியா இத்தினூண்டுக்கு இருப்பா, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய சாரதை. அப்ப சொல்றா, நீங்க பகவான் சங்கரர் நீங்க திரும்பி பார்த்துட்டேல், ஸோ நம்மளுடைய அக்ரிமெண்ட் படி நான் இங்கேயே ஆவிர்பாவம் ஆயிடுறேன்னு அப்படியே அம்பாலா நின்னுடுறா, சாரதையா நின்னுடுறா. இதுதான் ஈஸ்வர இச்சை அப்படின்னு நினச்சி அங்கேயே சுரேஸ்வராச்சாரியார், மண்டன மிஸ்ரர் சுரேஸ்வராச்சாரியார் ஆனவர், அவர் பீடாதிபதியாக இருந்து அந்த பீடம் ஆக்சிடென்டலாக ஏற்படுத்தப்பட்டது, பிளான் பண்ணி ஏற்பட்டதில்லை. பகவானுடைய இச்சை. பகவான் சங்கரர் அந்த இடத்துல துங்கபத்ரா நதிக்கரையில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த பீடம் சாரதா பீடம், ஸ்ருங்கேரி பீடம், அது அதனுடைய எழுபத்தி ரெண்டாவது பீடாதிபதிகள் தான் இப்போ வந்திருக்கார். நம்ம பண்ண பாக்கியம். இப்போ காமகோடி பீடத்துக்கும் எழுபத்தி ரெண்டு பீடாதிபதிகள் வந்திருக்கா. இதனுடைய எழுபத்தி ரெண்டாவது பீடாதிபதியாக இருக்கக்கூடியவர் பீடம் வாங்கிறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல அதிலேருந்து கிளம்பி போய் பீடம் வாங்க போறார், பீடாதிபதியாக போறார். அவர் வந்த இடம் எது தெரியுமா? நம்மளுடைய குருநாதர் சிவன் சார் இருந்த சிவசாகரத்துக்கு வந்திருந்தார். அங்க வந்து சிவன் சார தரிசனம் பண்ணி அங்கிருந்து கிளம்பி நேராக கூடலி போய் பீடாதிபதியானார். பீடாதிபதியா ஆன அப்புறமா கூட சிவசாகரத்துக்கு அங்கே வந்திருந்தார். அதுக்கப்புறம் இப்போ மெட்ராஸ் வரார். வரும்பொழுது நம்ம சிவன் சாரோட யோக சபைக்கும் வரார். நம்மளுடைய பாக்கியம். ரமணன் என்ன கரெக்ட் பண்ணாருன்னா, காஞ்சி மடத்தினுடைய பீடாதிபதி எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு இல்லை, அங்கே அது எழுபத்தி ரெண்டு. ஆனால் ரெண்டு பேருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பகவான் சங்கரருடைய வயசு இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வயசு. அவர் பிறந்த காலம்ங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிறது கூடலி சிருங்கேரியும் அதே மாதிரி காமகோடி பீடமும் துவாரகா பீடமும் பத்ரி பீடமும் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய ஒரு கால நிர்ணயம். அதுக்கப்புறமா அந்த கூடலியில பகவான் சங்கரருக்கு அப்புறமா சுரேஸ்வராச்சாரியார் அப்படியே வரிசையாக வந்து இப்போ எழுபத்தி ரெண்டாவது பீடாதிபதியாக இவ வந்திருக்கா.
இந்த விசேஷம் என்னன்னா, அந்த பெரிவாளுடைய கனெக்ஷனை பத்தி சொன்னேன். அந்த சாரதை குட்டியா இருந்த சாரதை இப்ப இருக்கக்கூடியவர், இவருக்கும் முன்னாடி இருக்கிறவருக்கும் முன்னாடி இருக்கிறவர், அவரையும் நான் தரிசனம் பண்ணியிருக்கேன். நாங்க கூடலி போயிருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார், அந்த சாரதை ரொம்ப குட்டியா இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய சாரதைய நின்ற கோலத்துல அதே மாதிரி சாரதைய நின்ற கோலத்துல வச்சுட்டார். இந்த சாரதையை எடுத்து அவருக்கு அபிமானமா இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டார். அந்த குட்டி சாரதை, அதான் பகவான் சங்கரர் பிரதிஷ்டை பண்ண அந்த சாரதை குல்பர்கால ஒரு வீட்டுல இருந்தது. அவர் மகாபெரிவா குல்பர்கா போயிருக்கும் பொழுது அடிக்கடி வந்து பெரியவாளை நீங்க அந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு இருந்தார். பெரியவாளுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா தன்னுடைய முன்ன அவதாரத்துல தான் பண்ண பிரதிஷ்டை பண்ண சாரதியை தான் மறுபடியும் பார்க்கணும்னு அவர் நினைச்சிருக்கா. இதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. ஏ நம்ம பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வச்சோமே, இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னு அவர் நினைச்சிருக்கார் பெரியவா. ஆனா உள்ளூர்ல இருக்கிறவா எல்லாம் போகக்கூடாது, ஏன்னா அவர் சரியான ஆள் கிடையாது, அந்த சாரதியை தான் வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கார், அந்த சுவாமிகள்கிட்ட வாங்கின்னு வந்துட்டார், அதுவே தப்புன்னு கான்ட்ரவர்சி. நம்ம ஹிந்து மதம்னா அதுலும் பிராமணானா கான்ட்ரவர்சி இல்லைன்னா அப்புறம் பிராமணா இல்லையே. அந்த கான்ட்ரவர்சியில இருந்துட்டு இருந்த பெரியவா டிப்ளமேட்டிக்கா ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவான்னா, இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் டெக்னிக் இருக்குன்னா அது பெரியவாள்கிட்ட கத்துக்கணும். இதான் நம்ம கூட ஒரு புஸ்தகம் போட்டிருக்கோம், பரமாச்சாரியா சிஇஓ சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு ஒரு புஸ்தகம் கூட போட்டிருக்கோம். பெரியவாள்கிட்ட டிப்ளமசி கத்துக்கணும். நம்மளா இருந்தா என்ன பண்ணுவான், அவங்க கிடக்கா நான் படக்க போறேன் அப்படின்னா என்ன, யார் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா ஆமாமப்பா இதெல்லாம் தப்பு அப்படின்னு. அதாவது ரெண்டு சைடையும் நம்ம மனசை நோகடிச்சிருவோம். ரெண்டு சைடையும் மனசை நோகடிக்காம ரெண்டு பேரையும் ஒத்துக்கிற மாதிரி ஒரு காரியத்தை செய்ய முடியும்னா அது பெரியவாளால மட்டும்தான் முடியும். பெரியவா சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலு மாமாவை அமைச்சிருக்கான். போய் பார்த்துட்டு வாடா, ஆச்சாரியால் தொட்டு பிரதிஷ்டை பண்ண அம்பாள்ரா, போய் பார்த்துட்டு வாடா. பெரியவா வந்து டிராமாலாம் ரொம்ப பயங்கரமா பண்ணுவா. ஆஹா ஊன்னு அப்படியே நடிகர் திலகம் தான் பெரியவா. எல்லாம் பண்ணி அவர் அமைச்சிருக்கா பாலு மாமாவை. இந்த கதையெல்லாம் பாலு மாமா எனக்கு சொன்னது, நான் சொல்ற கதை இல்லை. ஸோ பாலு மாமா போகும்போது சொன்னாலாம் பெரியவா, அவளுக்கு சொஜ்ஜி பண்ணி எடுத்துன்னு போடா.
உடனே சொஜ்ஜி எல்லாம் பண்ணி எடுத்துன்னு போய் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு எப்படிடா இருக்கா எல்லாம் விசாரிச்சிருக்கா, எங்கடா இருக்கா, எப்படி இருக்கா எல்லாம் கேட்டிருக்கா. வரவா எல்லார்கிட்டையும் நீ எங்கேருந்து வர, அந்த தெருவா, அதுக்கு பக்கத்துல தானே அந்த அம்பாள் இருக்கா, அப்படி இப்படின்னு டொப்பாகிராஃபியை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டான். எல்லாம் ஹியூமனா பண்ணுவா பெரியவா. தான் அவதாரம் ம் அப்படின்ற அப்படியே பறந்து அதெல்லாம் இல்லை, நம்மள மாதிரி ஹியூமனா அவ பிஹேவ் பண்ணிட்டு இருப்பா. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தா. ஒரு நாளைக்கு அப்படியே பெரியவா யாத்திரை போயிருந்தா, எல்லாரும் அப்படியே கூட போயின்னு இருந்தா. போயின்னு இருந்த பெரியவா டபக்குன்னு ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான். அங்கதான் சாரதா இருக்கா. அங்க நுழைஞ்சு வாலு மாமா சொல்றதை கேட்கணும். அப்படியே அந்த சாரதைய அப்படியே தடவி கொடுத்தாங்க. அப்படியே தடவி கொடுத்த ஆச்சாரியால் தொட்டதுரா, ஆச்சாரியால் தொட்டு. குரு பக்தினா என்னன்னு பெரியவாள்கிட்ட பார்க்கணும். தான் குரு அப்படிங்கிறதெல்லாம் விடுங்கோ, தான் ஜெகத்குரு எல்லாம் விடுங்கோ. அவ ஆச்சாரியால் என் குருநாதர் பாரம்பரியத்துல வந்த என்னுடைய குருநாதர் ஆதி சங்கராச்சாரியார் தொட்டு பிரதிஷ்டை பண்ண அம்பாள்ரா அப்படின்னு அப்படியே தடவி கொடுத்திருந்தாள். டக்குன்னு வெளியில வந்தா போயிட்டா. போகக்கூடாதுன்னு சொன்னவனுக்கும் ஒன்றும் இல்லை, வாங்கோன்னு சொன்னவனுக்கும் ஒன்றும் தெரியாது, ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரியவா அம்பாளை பார்த்துட்டு வந்துட்டான். அப்புறமா அவர் வந்தார். பெரியவா வந்தாளாம் எனக்கு தெரியாதே, பெரியவா வந்தாலும் ஏன் உனக்கு தெரியக்கூடாதுன்னு தானே நான் வந்திருக்கேன். எல்லாம் முடிஞ்சது அந்த கூத்தெல்லாம். பெரியவா சொன்னாலும் இது தனி சொத்து கிடையாது. இப்பெல்லாம் கூட நம்ம நிறைய பேர் சொல்லுவா, எனக்கு பெரியவா பாதுகை வேணும், பெரியவா பாதுகை வேணும். ஏன் இருக்கிற இடத்துல இருக்கிற பெரியவா பாதுகை நம்ம தரிசனம் பண்ண மாட்டோமா? ஏன் வீட்டுல நான் பொசசிவா ஒன்று வச்சுக்கணும், அந்த ஓன் பண்ணிக்கணுங்கிறது எதுக்காகன்னா, என்கிட்ட பெரியவா பாதுகை இருக்கு அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. பக்தி மட்டும் இருந்ததுன்னா இருக்கிற இடத்துல போய் கதறி அழுதுன்னு இருப்போம். நமக்கு இந்த என்கிட்ட இருக்கியா அது காமிச்சுக்கணும், அவ்வளவுதான். அப்படிலாம் இருக்கக்கூடாது, பொதுவா இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் ஒத்துண்டா. பெரியவா சொன்னப்புறம் யாரும் ஒத்துக்காம இருக்க போறா? உடனே பெரியவா ஏற்பாடு பண்ணி ஆவணி ஸ்ருங்கேரி அப்படின்னு மெட்ராஸ்லேருந்து நூறு கிலோமீட்டர்ல ஒரு சின்ன குன்று இருக்கு. அதுவும் தரிசனம் பண்ற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. ஆவணி ஸ்ருங்கேரியில அங்க ஒரு ஸ்ருங்கேரி மடம் இருக்கு, ஆவணி ஸ்ருங்கேரின்னு பேரு. அங்கேயும் பீடாதிபதிகள் இருக்கா. பெரியவா ஏற்பாடு பண்ணி ஸ்டாண்டர்டு மோட்டார்ஸ் ராமச்சந்திர ஐயர்னு இருந்தார். அவரை கூப்பிட்டு அந்த இடத்துல கோவில் கட்ட சொல்லி அம்பாளை அங்கே பிரதிஷ்டை பண்ணி புது பிரிவாளை வச்சு அங்கே கும்பாபிஷேகம் பண்ணி இன்னைக்கு பகவான் சங்கரர் ஏற்படுத்தின அந்த ஒரிஜினல் சாரத நிக்கிற சாரத ஆவணியில இருக்கு. அவ அங்கேருந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவர் பெருசா வச்சிருந்த சாரதை கூடலியில இருக்கு. அவ அங்க கூடலியில இருக்கா. அங்க பெரிய கோவில் கட்டியிருக்கா. அங்க வந்து அந்த பீடத்துக்கு நான் இப்போ போயிருக்கும் பொழுது பெரிய ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ பப்ளிஷும் பண்ணியிருக்கோம். இப்போ வந்திருக்கிற சுவாமிகளினுடைய குருவை கன்னடத்தில் பேசினார். அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை பப்ளிஷும் பண்ணியிருக்கோம். பிரிட்டிஷ்காரன்லேருந்து எப்படியெல்லாம் அந்த பீடத்துக்கு மரியாதை கொடுத்துருக்கா, எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னு காலத்தினுடைய ஒரு ஒரு ஏற்பாடு. சிவன் சார் ஒரு இடத்துல எழுதியிருக்கார், இந்த தேசத்தின் விதியை ஒட்டி பட்டேல்ஜியும் சீக்கிரமாக இறந்து விட்டார். இந்த தேச இந்த ஹிந்து தர்மத்தின் மீது வெறுப்பை கொண்டவரும் இஸ்லாத்தின் மீது வெறுப்பை கொண்டவருமான நேரு தொடர்ந்து ஆட்சியில் இருந்தார் அப்படின்னு எழுதியிருக்கார். தேசத்தினுடைய விதியை ஒட்டி. இப்ப தேசத்தோட விதி நன்னா இருக்கு, யாரெல்லாம் இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த பீடத்திலையும் விதியை ஒட்டி ஒரு க்ஷீணிச்சு க்ஷீணம் ஏற்பட்டது. ரொம்ப வெளியில் உலகத்துக்கு தெரியாம அடங்கி இருந்தது. இப்ப விதி நன்னா மாறின்னு இருக்கு. தேசத்துக்கும் சரி தர்மத்துக்கும் சரி, இதே மாதிரி ஒரு ஒரிஜினலா இருக்கக்கூடிய சத்தான விஷயங்களுக்கும் சரி. அதனால இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு டைனமிக் ஒரு ஆச்சாரியால் அந்த பீடத்துக்கு பீடாதிபதியா வந்திருக்கார். பயங்கர சேலஞ்சஸ் எல்லாம் அவர் எதிர் எதிர்கொண்டிருக்கார். இன்ஸ்பைட் ஆஃப் that சுவாமியினுடைய அனுகிரகம், தர்மத்தோட அனுகிரகம். இன்னைக்கும் அவ வந்து உட்காரு உட்காருங்க உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் தயவு செய்து உட்கார்ந்துட்டு. அந்த பாக்கியம் அந்த பீடத்துக்கு இவ பீடாதிபதியா வந்தது. இப்ப அவ யாத்திரையும் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. நம்மளுடைய பெரும் பாக்கியம் இன்னைக்கு சாருடைய அனுகிரகத்தினால அவ இன்னைக்கு இங்க வந்து பூஜையும் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு அனுகிரக பாஷணம் இருக்கு. அது முடிச்சப்புறம் அவளுடைய திருக்கரங்களால எல்லாருக்கும் பிரசாதம் உண்டு.
नोकार्षं जिष्णोर्स्वस्य वाजिनाः सुरभिनो मुखाकरत्प्रण आयूंषितारिषत्।
ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो बलविकर बलाय नमो बलप्रमथनाय नमः सर्वभूतदमनाय नमो मनोन्मनाय नमः। अनस्वतमावह स्वाहाकृतं वृषभवक्षि हव्यम् घोरेभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्व नमस्ते अस्तु। मधुक्षरन्ति सिन्धवः माध्वीर्नः सन्तोषधीः मदनग्नमदोषधि मधुमत्पार्थिवगमर्जः मदद्योरत्वनः पिता मधुमान्नो वनस्पतिर्मधुमागं मत्तु सूर्यः माध्वीर्गावो भवन्तु नः। तन्नो रुद्रप्रचोदयात्। ईश्वर सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो।
अघोरऋषिः
अनुष्टुप्छन्दः सङ्कर्षणमोक्तिस्वरूपो योऽसावादित्य परमपुरुषएष रुद्रो देव नमः शिवायेति बीजं शिवधरायेति शक्तिः महादेवायेति कीलकं वै अस्तोकाप्लुतमेकमीशमनिशं रुद्रानुवाकाञ्च वन्द्याये दीप्तिसिद्धये ध्रुवपदं विषिञ्चेत् शिवं ब्रह्माण्डव्याप्तदेकापशितहिमर्जा भासमानाभुजङ्गैः खण्डे कालाकपर्दात् दण्डहो दण्डहस्ताः द्रक्षारुद्राक्षमाला प्रकटितविभवा साम्भवामूर्तिभेदाः रुद्राश्रीरुद्रसूक्तप्रकटितविभवा न प्रयच्छन्ति सौख्यम्।